பிரச்சனைகள் மனிதனை பயமுறுத்தும்படி வரும். கோலியாத்தை போல. கோலியாத்து ஒரு பெரிய பிரச்சனை தானே, மனுஷனை பயமுறுத்தும்படி வந்த பிரச்சனை தானே. கோலியாத் என்கின்ற பிரச்சனை எப்படி வந்தது? ஈட்டி, பட்டயம், கேடயம், தலைச்சீரா, மார்க்கவசம், காலில் பெரிய பூட்ஸு, ஒன்பதரை அடி உயரத்தில் பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையை தாவீது எப்படி சமாளித்தார்? அவர் பயப்படலை. நீங்கள் தாவீதை போல பயப்படாமல், தாவீது என்ன சொன்னார்? எதோடு வருகிறேன்னாரு? நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினால் வருகிறேன். ஆகவே தாவீது சொன்னதைப் போல இயேசு என்கிற நாமத்தோடு போங்கள், ஒரு சிறு கல்லால் கோலியாத்தை வென்று விடலாம். ஒரு சிறு கல்லால் கோலியாத்தை வீழ்த்தி விடலாம். போக வேண்டியது இயேசு என்னும் நாமத்தோடு செல்ல வேண்டும். எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவைகள் வீழ்ந்து போகும். பயம்.